அனைத்து ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்திலேயே வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் லாக்கான எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணாங்க. அடுத்தது எக்ஸாம் வந்து போஸ்ட்பாண்ட் ஆன டிஎன் செட்டு எக்ஸாமை கண்டக்ட் பண்ணி எக்ஸாம் ஹால் டிக்கெட்டை ரிலீஸ் பண்ணி நாளையிலேருந்து டிஎன் செட்டு எக்ஸாம் வந்து நடைபெற போகுது. ஸோ இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் லா எக்ஸாமு, அடுத்தது டிஎன் செட்டு. ஸோ இப்போ இதற்கு அடுத்தது எந்த எக்ஸாமுக்குரிய நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றதில் நம்ம எல்லோரும் ஆர்வமாக இருக்கோம். ஓகேங்களா? ஸோ பிஜிடிஆர்பியா டெட்டா, ஏன்னா இது தான் அதிகப்படியான தேர்வர்கள் படிக்கக்கூடிய ஒரு தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தேர்வு பிஜிடிஆர்பி, இல்லைன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு T N T E T paper one paper two. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு எக்ஸாம் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே செய்தித்தாளில் நியூஸ் வந்துட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டெட்டு வழக்கு ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதற்கு ஏற்றவாறு டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் நாங்கள் ரிலீஸ் பண்ணிவிடுவோம். ஏன்னா டெட்டுக்கான அனைத்து வேலைப்பாடுகளும் முடிந்த நிலையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த கேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சி அப்படின்னா அதற்கு ஏற்றவாறு நோட்டிஃபிகேஷனை நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லி டிஆர்பி சைடில் இருந்தே நமக்கு பத்திரிக்கை செய்தியாக வெளியிட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ இதிலேருந்து பார்க்கும்போது டிஎன் செட்டுக்கு அப்புறம் T N T E T paper one paper டூக்கான exam தான் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பிஜிடிஆர்பி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி ஒவ்வொரு மேல்நிலை பள்ளியிலும் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸில் வந்து என்னென்னு பார்க்கணுன்னா சப்ஜெக்ட் வாரியாக, அதாவது மே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ வேக்கன்சி, எவ்வளோ ஆசிரியர் பற்றாக்குறை ஏற்படுது, அதாவது மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப எவ்வளோ ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருக்காங்க, அதுவும் ஒவ்வொரு பாடத்திலும் கணக்கு எடுத்துகிட்ருக்காங்க. தமிழ், ஆங்கிலம், கணிதம் பார்த்திங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்லேயுமே எவ்வளோ ஆசிரியர் பற்றாக்குறை, அதாவது காலி பணியிடங்களை கணக்கெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறதா இருந்தாலும் இந்த ஆண்டு தேர்வு நடப்பதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருப்பதனால கண்டிப்பாக, ஏன்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூன்றாண்டு காலமாகவே எந்த ஒரு போஸ்டிங்கும் போடாமல் இருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஓவராலாக எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து அதில் அதிகப்படியாக எவ்வளோ வந்து ரிலீஸ் பண்ணலான்றதை பார்க்குறாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக காலி பணியிடங்கள் இந்த ஆண்டு அதிகமாக தான் காட்டுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய அரிய வாய்ப்பு. வேக்கன்சி அதிகமாகும்போது போட்டி வந்து மிக குறைவாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டிங்கன்னா அடுத்த வாய்ப்பு ரொம்ப கடினமானதாக இருக்கும். ஸோ அதனால் இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி கண்டிப்பாக தேர்வில் வெற்றி அடைவதற்கான வழியை நம்ம தேடிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதற்கு நம்ம என்ன பண்ணால் நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்க்குறதுக்கு பதில் நோட்டிஃபிகேஷன் வருன்றது கன்ஃபார்மாக தெரிஞ்சதுனால நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதை இன்னும் ஹார்டாக பண்ணுங்கள். ஏன்னா நியூ சிலபஸ்ஸு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏற்கனவே ஓல்டு சிலபஸாக நியூ சிலபஸான்னு வந்து நம்ம என்ன பண்ண வேணாம், டவுட் ஆகாமல் நியூ சிலபஸ் தான் கன்ஃபார்மாக. நியூ சிலபஸில் எது எதெல்லாம் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்களோ, நம்ம எது எதெல்லாம் படிக்கலையோ அதை ரிவைண்ட் பண்ணுறதுக்கும் அதை வந்து ரீகால் பண்ணுறது, அதை நல்லா படிக்கிறதுக்கான ஒரு டைமாக எடுத்துக்கிட்டு கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், நல்லா வந்து எஃபோர்ட் கொடுங்க. இது வந்து நமக்கான நேரம். நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், ஒரு மாதத்தில் எக்ஸாமை கண்டக்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த ஒரு மாதத்தில் நம்ம எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணவே முடியாது. ஏன்னா பல ஆண்டு காலமாக படிச்சிட்ருக்கவங்க இருக்காங்க நம்ம ஆசிரியர்கள். ஸோ அவங்களோட நம்ம போட்டி போடணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், இந்த டைமை நீங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது annual planner. Annual planner வந்து மிக விரைவில் வெளியிடப்படும் சொல்லி பத்திரிகை செய்தியில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ஆனுவல் பிளானர் முக்கியம் இல்லை, Pgtrb நோட்டிஃபிகேஷன் முக்கியம் இல்லை. நமக்கு என்ன முக்கியம், இப்போ தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகணும். கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு எக்ஸாமாக இப்போ வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷனை கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க, டிஆர்பி ரிலீஸ் பண்ணுவாங்க. அதற்கு நம்ம தயாராகிற நிலைமையை பாருங்கள். உங்களுக்கான வாய்ப்பு அதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? All the best. Thanks for வாட்சிங்னா. Thank you to all.